Hi students, senior secondary students, NIOS +2 படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு தமிழ் கிளாஸஸ் வந்து நம்ம நடத்திட்டு இருக்கிறோம். இந்த வகுப்பில் நான்காவது சிற்றிலக்கியத்தில் முக்கூடற் பள்ளு அதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். தமிழ் எக்ஸாம் தான் உங்களுக்கு முதல் எக்ஸாம் வருகிறது. ஸோ நீங்கள் தமிழை நல்லா படிங்க. இந்த முக்கூடற் பள்ளு அப்படின்றது சிற்றிலக்கிய வகையில் சேர்ந்தது. சிற்றிலக்கியம் அப்படின்னா என்ன அப்படின்னு சொன்னால் அது வந்து பயிற்சி வினாக்கள்லேயே ஒரு கொஷினாக இருக்குது. நான் அப்போ அந்த விளக்கத்தை அப்போ சொல்கிறேன் உங்களுக்கு. அதே மாதிரி முக்கூடற் பள்ளு செய்யுள் பற்றி ஒரு குறிப்பு வரைக. இதனுடைய ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. இது வந்து 18ஆம் நூற்றாண்டில் தோன்றிய நூல். அதுவும் ஒரு கொஷின் இருக்குது. அதுக்கும் விடை சொல்லும் பொழுது உங்களுக்கு சொல்கிறேன். சரி, ரைட். இப்போ நம்ம வந்து இந்த பாடலுக்குள்ளார நம்ம போயிடலாம். அது போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நூல் பற்றி சொல்ல வேண்டியது இருக்குது. பள்ளு நூல்களில் தலை சிறந்து விளங்குவது முக்கூடற் பள்ளு. பள்ளு நூல்களில் முதன் முதலில் தோன்றியது இதுவே. இதன் ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. 18ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. தாமிரபரணி ஆற்றோடு சிற்றாரும் கயத்தாரும் கூடும் இடம் முக்கூடல் எனப்படும். அங்கு உள்ள இது தற்போது சீவலப்பேரி என்று அழைக்கப்படுகிறது. இவ்வூரில் எழுந்தருளி உள்ள திருமால் அழகர் அவருடைய பெருமையை, அதாவது அந்த இறைவனின் பெருமையை கூறும் இந்நூல். இந்த நூலில் பாடலில் நெல் விதைகள், அதாவது நெல் வித்தின் வகைகள், மாட்டின் வகைகள், பயிர் தொழில் கருவி வகைகள் ஆகியவை கூறப்பட்டு உள்ளன. ஓகே, இது வந்து முக்கூடற் பள்ளு என்ற செய்யுளின் நூல் குறிப்பு. முக்கூடற் பள்ளு பற்றி குறிப்பு வரைக அப்படின்னு சொன்னால் நீங்கள் இந்த அளவுக்கு எழுதினா போதும். இது வந்து சிற்றிலக்கியத்தில் உள்ள 96 வகைகளில் ஒன்று, மிக முக்கியமானவை அப்படின்னு சொல்லி எழுதிக்கோங்க. அடுத்தது இந்த பாடல் வந்து எப்படி என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னால், ஒரு ஆற்றில் வெள்ளம் வருது. வெள்ளம் வருவதற்கு காரணம் மழை. மழை வருவதற்கான அறிகுறிகள் எப்படியெல்லாம் இருக்கும், அந்த அறிகுறிகள் எல்லாம் பார்த்துட்டு மழை வரப்போது வெள்ளம் வரப்போது அது நினைச்ச உடனே அந்த வயலில் வேலை செய்யக்கூடிய அந்த மக்கள், அந்த இனத்தவர் அந்த திருமால் அழகரை பெருமையுடன் ஆடி பாடி துள்ளி குத்து மழையை வரவேற்கிறார்கள் அந்த இறைவனை வணங்கி. அதுதான் இந்த பாடலுடைய கருத்து. சரி, இந்த பாட்டு வந்து எப்பவுமே வந்து தமிழில் அதிக மதிப்பெண் வாங்கணும் அப்படின்னா பாடல்களில் ஏதாவது ஒரு 2 வரி எழுதுனா நல்ல மதிப்பெண் கிடைக்கும். படிக்க முடிஞ்சால் படிங்க. ஆனால் ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. இந்த 2 லைன் நான் சொல்கிறேனே இந்த பாடல். ஆற்று வெள்ளம் நாளை வர தோற்றுதே குறி, மலையாள மின்னல் ஈழ மின்னல் சூழ மின்னுதே. எப்பவுமே வந்து ஒரு மழை வர்றதுக்கு முன்னாடி மின்னல் அடிக்கும், மேகம் கருத்திருக்கும், மின்னல் வரும், இடி இடிக்கும். அதுக்கு அப்புறம் மழை, இதெல்லாம் மழை வருவதற்குரிய அறிகுறிகள். இந்த மின்னல் எப்படி வருது அப்படின்னு சொன்னால் தென்மேற்கு திசையில், அதாவது தென்மேற்கு திசை என்றால் உங்களுக்கு நம்ம தேனி இந்த பக்கம் வரும், அதாவது அந்த சைடு தென்மேற்கு திசையில் வந்து கேரளா, அதாவது மலையாள மின்னல். அடுத்து தென்கிழக்கு திசை, தென்கிழக்கு திசை என்றால் ஸ்ரீலங்கா, இலங்கை வரும். அங்கே வந்து ஈழ மின்னல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதான் மலையாள மின்னலும் ஈழ மின்னலும் அந்த மின்னல் அடிக்கும் போது மழை வருவதற்குரிய அறிகுறி அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. அடுத்தது நேற்றுமென்றும் சூழ கொம்பு சுற்றி காற்றடிக்கிறேன். அதாவது காற்று வந்து பூவு கொம்பு எல்லாம் அப்படியே இலை தலையெல்லாம் அது மேலே கீழே ஆடுற மாதிரி சுழன்று சுழன்று காற்று அடிக்குது. கேணி நீர் படு சொறி தவளை கூப்பிடுகிறது. கிணற்றில் வந்து தவளை வந்து மழை வருது தெரிஞ்சிச்சுன்னா அது வந்து சத்தம் கொடுக்க ஆரம்பிக்கும். அடுத்தது வந்து சேற்று நண்டு சேற்றில் வலை ஏற்றடைக்குது. அதாவது நண்டு வந்து மழை பெய்யும் போது தன்னுடைய குழியை வந்து மழை நீர் புகுந்து அடைத்து விடாதபடிக்கு சேற்றை குழைத்து அதனுடைய அது தங்கியிருக்கக்கூடிய அந்த குழியை அடைக்க ஆரம்பிக்கும். அடுத்தது மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி பாடுதே. நான் ஒரு ஒரு செய்யுள் லைனையும் சொல்லிட்டு மீனிங் சொல்கிறேன். மழை தேடி ஒரு கோடி வானம் பாடி ஆடுதே அப்படின்னா, அதாவது மழையை தேடி மழை இப்போ வரும் அப்படின்னு சொல்லிட்டு வானம் பாடி அங்கும் இங்கும் ஆடிக்கொண்டும் பாடிக்கொண்டும் திரிகிறது. இப்படிப்பட்ட ஒரு சூழலை பார்க்கும்போது மழை வரப்போகுது அப்படின்னு சொல்லிட்டு வயலில் வேலை செய்யும் அந்த பண்ணை அதாவது மாலழகர் கேற்றமாம் பண்ணை சேரி புள்ளி பள்ளர் ஆடி பாடி துள்ளி கொள்வோமே. ஆடி பாடி மகிழ்ந்து இருக்கிறாங்க. எப்போவுமே வந்து வயலில் வேலை செய்யறவங்க மழையை எதிர்நோக்கி இருப்பாங்க. சில பேருக்கு ஆற்று பாசனம் இருக்கும், சில பேருக்கு வந்து மழை, அதாவது மழையை பார்த்து தான் பாசனமே வச்சுருப்பாங்க தண்ணிக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க அந்த மழையை வர்றதை கண்டு ஆரவாரத்தோட மிகவும் மகிழ்ச்சியோட துள்ளி குதித்து ஆடி பாடுறாங்க. இதுதான் அந்த பாடலுடைய பொருள். சரி, இப்போ நம்ம வினா விடைக்கு போகலாம். இப்போ வினாவில் ஃபஸ்ட்டு வினா வந்து தன்மதிப்பீட்டு வினாக்களுக்கு எல்லாமே ஆன்சர் இருக்குது, நான் சொல்கிறேன். பிரபந்தம் என்னும் வட சொல்லின் பொருள் யாது? அதாவது நன்கு கட்டப்பட்டது. நன்கு கட்டப்பட்டதுன்னா அதாவது வார்த்தைகளை நன்கு கட்டி ஒரு செய்யுளாக ஒரு கவிதையாக கொண்டு வருவது, அதான் நன்கு கட்டப்பட்டது. பிரபந்தம் அப்படின்றது வட சொல், அதுக்கு சிற்றிலக்கியம் என்று தமிழில் சொல்லுவாங்க. ஓகே, சிற்றிலக்கியங்களை தொல்காப்பியம் எந்த வனப்பினுள் அடக்குகிறது? அதாவது தொல்காப்பியத்தில் விருந்து அப்படின்னு சொல்லி ஒரு வனப்பு, ஒரு அந்த இதுக்குள்ளார அடக்குறாங்க. அதான் வனப்பினுள், அதுதான் விருந்து அப்படின்றது ஆன்சர். முக்கூடலுக்கு தற்போது வழங்கும் பெயர் யாது? சீவலப்பேரி. முக்கூடலில் எழுந்தருளி உள்ள தெய்வம் யாது? திருமால் என்னும் அழகர். ஓகே, முக்கூடலில் எழுந்துள்ள தெய்வம் திருமாலாகிய அழகர். அடுத்தது பயிற்சி வினாக்கள். நான் ஆல்ரெடி பயிற்சி வினாக்களில் சொன்னேன். நூல் குறிப்பு, ஆசிரியர் இந்த குறிப்பெல்லாம் அதில் கேட்டிருக்காங்க. சிற்றிலக்கியங்கள் குறித்து எழுதுக அப்படின்னு கேட்டிருக்கு. சிற்றிலக்கியம் அப்படின்னா அதை வந்து முதல்ல பிரபந்தம்னு சொன்னாங்க. பிரபந்தம்ன்றதுக்கு நன்கு கட்டப்பட்டது என்ற பொருள். இதில் யாப்பு செய்யுள் என்னும் முதலியன அந்த அந்த சொல்ல தரக்கூடிய, தமிழ் சொல்ல தரக்கூடிய பொருள். அதுக்கடுத்து எழுத்து முதலிய உறுப்புகளால் ஆனது. அதற்கு அடுத்த பாயிண்ட் அகமும் புறமும் ஆகிய பொருளுக்கு இடமாக இயற்றப்பட்டவை. அப்புறம் சிற்றிலக்கியங்கள் 96 வகைப்படும். இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் இந்த லைனு. அடுத்தது சிற்றிலக்கியங்களுள் தலைமை வாய்ந்தவனாக சொல்லப்படுவது அந்தாதி, பிள்ளை தமிழ், பரணி, கலம்பகம், கோவை, உலா மாலை, தூது. உலா மாலைன்றது ஒரே வேர்டு. தூது, பள்ளு, குறவஞ்சி. பள்ளுன்றது தான் நமக்கு பாடப்பகுதியாக வந்திருக்கிறது.
இதில் வந்து முக்கூடற் பள்ளு மிக சிறந்தது. சரி, அடுத்த கொஷின் பயிற்சி வினாக்கள்ல சிற்றிலக்கியங்கள் ஐந்தினை எழுதுக. அதான் நான் இப்போ சொன்னேனே, அதாவது பள்ளு, குறவஞ்சி, தூது, உலா, பிள்ளைத்தமிழ், அந்தாதி, இதெல்லாம் வந்து அந்த ஐந்தில் எழுதிக்கோங்க. முக்கூடற் பள்ளு பற்றி குறிப்புரைகள். அது ஏற்கனவே நான் சொன்னேன். முக்கூடல்ன்றது வந்து ஒரு ஊர். அந்த ஊர் வந்து எப்படி, அதுக்கு இப்போ பேர் வந்து சீவலப்பேரி. பள்ளு நூல்களில் தலை சிறந்து விளங்குவது முக்கூடற் பள்ளு. பள்ளு நூல்களில் முதன் முதலில் தோன்றியது முக்கூடற் பள்ளு. இதனுடைய ஆசிரியர் யார் என்று தெரியவில்லை. காலம் வந்து 18ஆம் நூற்றாண்டில் தோன்றியது. அதற்கு அடுத்தது தாமிரபரணி ஆற்றோடு சிற்றாரும் கயத்தாரும் கூடுமிடம் முக்கூடல் எனப்படும். அதுவே தற்போது சீவலப்பேரி என்று வழங்கப்படுகிறது. இவ்வூரில் எழுந்தருளி உள்ள அழகர், திருமாலாகிய அழகரின் பெருமையை கூறும் நூல் இது. அப்புறம் இந்த நூலில் நெல் வித்துக்களின் வகைகள், மாட்டின் வகைகள், பயிர்த்தொழில் கருவி வகைகள் ஆகியன கூறப்பட்டுள்ளன. ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ வந்து நம்ம வந்து இவ்வளவும் முக்கூடற் பள்ளுவை பற்றி குறிப்பு. ஸோ நான் இப்போ பாயிண்ட்ஸ் பாயிண்ட்ஸாக சொல்கிறத திருப்பி ஒரு தடவை நீங்கள் கேட்டிங்கன்னா உங்களுக்கு இதாக இருக்கும். ஓகே, நான் திருப்பி சொன்னால் உங்களுக்கும் போர் அடிச்சிடும், வேண்டாம். நான்காவது வினா, ஆற்றில் வெள்ளம் வருவதற்கான அறிகுறிகள் யாவை? ஆற்றில் வெள்ளம் வருது அப்படின்னு சொல்கிறதுக்கு என்னென்ன அறிகுறியெல்லாம் இருக்குது? அதாவது கோண திசைகளில், கோண திசைனா தென்மேற்கு திசை, தென்கிழக்கு திசை. தென்மேற்கு திசையிலிருந்து மின்னக்கூடிய மின்னல் மலையாள மின்னலும், தென்கிழக்கு திசையிலிருந்து மின்னக்கூடிய மின்னல் இலங்கை, அது ஈழ மின்னலும் மழை தோன்றுவதற்கு அறிகுறிகளில் ஒன்று. அடுத்தது கொம்புகளை சுற்றி சுற்றி சுழற்றி காற்று அடிப்பதும், தவளை கிணற்றிலிருந்து கூப்பிடுவதும், மழைநீர் வந்து தன் குழியை நிரப்பி விடாதபடி நண்டு சேற்றை குலைத்து அதன் வாயை, அதாவது அந்த குழியின் வாயை அடைப்பதும், அப்புறம் மழை துளியை தேடி வானம்பாடிகள் பாடி ஆடுவதும் ஆகிய இச்செயல்கள் மழை வருவதை முன் அறிவிக்கும் அறிகுறிகள். இதுதான் ஆன்சர். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ முக்கூடற் பள்ளு மிகவும் ஈஸியாக நம்ம சொல்லிட்டோம். ஸோ நீங்கள் இதையும் நல்லா படிச்சுக்கோங்க. இதில் வந்து நான் சொல்கிறதெல்லாம் தன்மதிப்பு வீட்டு வினாக்கள், பயிற்சி வினாக்கள் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லிகிட்ருக்கேன். சில நேரத்தில் வந்து உங்களுக்கு பொருள் எழுதுக கூட கேட்பாங்க. அப்படி கேட்டாங்கன்னா இதில் வந்து என்ன பொருள் வருது இது வரைக்கும் நான் எல்லாத்துக்கும் சொல்லலை. இதில் வந்து அந்த அளவுக்கு ஒன்றும் கஷ்டமாக இல்லை இந்த பாட்டெல்லாம். ஸோ இதுலேருந்து கேட்குறதுக்கு ஒன்றும் இல்லை. Okay students, bye.